அதாவது வந்து எங்களுடைய ஃபேமிலிக்குள்ள எங்களுடைய எனக்கு இருக்கிற அண்ணாக்களில் கடைசி அண்ணாவுடைய மகளுக்கு வந்து இன்றைய தினம் பிறந்த நாள்.
பிறந்தா
ஸோ அதற்கு வந்து அழைப்புதல் வந்திருக்கு. அப்போ அதை
சரி செஞ்ச அம்மா வந்து வீடியோ எடுப்பு கலவே இல்லையா?
Birthday to you, happy birthday Puvira, happy birthday to you. நல்லா இருக்கு, நல்ல வடிவான வாய்.
செம்மையா இருக்கு. நாங்கள் கேட்க வேண்டி கொண்டாடுவோம்.
வர்றதுக்கு இருக்கிறதுக்கு சோபா போட்டுறாங்க. கேக்கை பார்த்தாலே கேக் பேக்கில் வைக்கிற மனமே போயிடும். ஒப்பேடா வட்டி என் வாய்க்கு ஒரு துண்டு வைக்க போறீங்கன்னு பார்க்குறா.
புறாக இல்லை, புறாக இல்லை.
நாங்கள் சோபா செட்டை போட்டிருக்கோம், வேண்டாம் இருந்தது தட்டுன்றதுக்காக. என்ன அம்மா? ஓ அம்மா வாயத்துறவங்க இருக்கா?
கொழுக்கட்டை
கணத்து போட்டு
அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த்.
நான்
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், தற்சமயம் இப்போ எங்களுடைய வீட்டை நிற்கிறோம். ஸோ நாங்கள் இன்றைக்கி வந்து ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸோட வலிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு உங்களுக்கு விளங்கி இருக்கும். ஸோ ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி என்ன, அதாவது வந்து எங்களுடைய ஃபேமிலிக்குள்ளே எங்களுடைய எனக்கு இருக்கிற அண்ணாக்களில் கடைசி அண்ணாவுடைய மகளுக்கு வந்து இன்றைய தினம் பிறந்த நாள்.
ம் பிறந்தா
ஸோ அதற்கு வந்து அழைப்புதல் வந்திருக்கு. அப்போ அதற்காக நாங்கள் வந்து போகிறதுக்கு வலிக்கிட்டு நிற்கிறோம். ஸோ நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் இல்லை, எங்களுடைய ரெண்டு குட்டிஸும் தான் வராங்க. மற்றது வந்து பின்னேரம் தான் நான் கேக் கட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தவங்க.
ம்
அப்போ அதுக்கமைய என்ன எத்தனை என்ன நேரம் வரும்
இப்போ இந்த நேரமா இருக்கட்டுமா?
இருக்குங்களா?
ஆ
இப்போ வந்து 5:30 6 மணி ஆகுது. அப்போ கேக் கட் பண்ண துவங்கியிருக்க மாட்டாங்க. அப்படி நாங்கள் போன அப்புறம் கேக் கட் பண்ணுவாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன்.
ம்
அதாவது வந்து அப்படி இல்லை, இன்றைக்கு வந்து சரியான வேலையாக போயிட்டு ஒரே ஓட்டம் பாட்டம், வீட்டில் கொஞ்ச நேரம் இருக்க கூட நேரம் இல்லாமல் போயிட்டுது.
விஐபி தானே. ம்
அந்த பாசல் அனுப்புகிற அலுவலாக அப்படி இப்படின்னு சொல்லி ஓடி திரிஞ்சது. அதுலேயும் வந்து சின்ன சின்ன சிக்கல்கள் ஏற்பட்டு அப்போ அதுகள் எல்லாத்தையுமே வந்து திருத்தம் செய்யவே நேரம் போயிட்டு என்ன.
நேரம் போயிட்டு இன்றைக்கு
அப்போ அதால் வந்து இனித்தான் நாங்கள் கூப்பிடுவோம். உண்மைக்கு வந்து பிறந்த நாள்னு சொன்னாலே நாங்கள் காலையில் அங்கே போயிருப்போம். அதாவது வந்து நிகழ்வு நடக்கிற இடத்துக்கு காலையிலே போயிருப்போம். ஆனால் அன்றைக்கு வந்து காலையில் போகல, மதியம் போகல, இப்போ தான் போப்போம். அதுவும் வந்து ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து இப்போ தான் வந்து நாங்கள் வந்து அவசர அவசரமாக வழிக்கு கொண்டு போகிறோம் என்ன.
ம்
ஓகே, அப்போ நாங்கள் அண்ணா வீட்டடிக்கு போவோம். போயிட்டு அங்கே என்ன மாதிரி நிகழ்வு நடக்குது, என்ன இரவு நேர சாப்பாடுன்றது எல்லாத்தையும் உங்களோட நாங்கள் இந்த வீடியோவில் இணைத்துக் கொள்வோம். இப்போ வாங்க நாங்கள் போவோம். என்ன கதவு போட்டுட்டேன்.
வா நீங்கள் கதவு கொடுங்க.
இல்லை, நான் வந்து வீட்டை வைப்பேன்.
குழந்தைகள் போகுது.
பக்கத்தை பாருங்க ஏஞ்சலுக்கு வீடியோ எடுத்தா சாரோ கவுட்ட வந்து தம்பி எவ்வளோக்கு எடுத்தோம் என்ன சார்? சரி செஞ்ச அம்மா வந்து வீடியோ எடுப்பு கலவே இல்லையா? போய்
என்ன கார் மாற்றம் அப்படி நினைக்க போயிடும் என்ன?
நல்ல
அதை வந்து தம்பி வந்து எங்கடையே கொண்டு போயிட்டாரு. அப்போ தம்பி இங்கே இதை விட்டுட்டு போனவரை ஞாபகம் போனா கொண்டு போங்க. ஏன்னா
ஏஞ்சம்மா இந்த கதவெல்லாம் பூட்டியாச்சு. ஆ ஜீவா
இல்லை, நான் தான் ரீட்டு போட்டோம்.
ஜீக்குட்டி பாருங்க
பாப்போம், சென்ட் ஒன்று கிடக்குது, அடிப்போம்.
நல்ல வாசம்,
அணுவுக்கு முதல்ல அடிப்போம் பாப்போம்.
வாசத்தை பாருங்க,
கண்டோடி இருக்க கூட காணும்
வாசத்தை பற்றி இல்லை.
காணும் நல்ல சரியான வாய்ச்சம்.
சரி போமே.
ஓ
சரி ஜீவா மாறு. ஓகே, அப்போ நாங்கள் வந்து Birthday நடக்கக்கூடிய வீட்டை வந்து வந்துட்டோம். அதாவது வந்து எங்களுடைய அம்மா வீட்டை வந்துட்டோம். ஸோ எனக்கு வந்து அழைப்பு வர நான் நினச்சேன் ஏதோ பெரிய அளவான ஏற்பாடுகள் நடக்குதாக்கும்னு சொல்லி. ஆனால் இங்கே வந்து பார்த்தா ஒரு நார்மலான ஏற்பாடு தான் நடந்திருக்கு. ஸோ அதாவது வந்து ஒரு விருப்பத்தின் கட்டாயத்துக்காக நார்மலாக ஒரு அரேஞ்ச்மெண்ட்டை பண்ணி கேக் கட் பண்ணுவோம்னு சொல்லி வலிக்கிட்டு இருக்கார் அண்ணா. ஸோ அவர்கிட்ட ஆசைக்கு நாங்கள் வந்து இன்றைய தினம் இந்த நிகழ்வை நார்மலாக செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஸோ Birthday கார்டு யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தா பாருங்கோ. என்று அப்போ இஞ்சால பாடும் சொல்லிட்டு இங்கே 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 அங்கே உங்களை கூப்பிட்றீங்க வாங்க. இந்த இந்த என்ற அப்போ இவாதான் வந்து எங்களுடைய Birthday காரி பூவீரா குட்டி. அதாவது வந்து என்னுடைய இருக்கிற அண்ணாக்கே கடைசியான அண்ணாவின் மகள், மூத்த மகள், ஒரு மகள் தான். கேக்கை கட் பண்ணுவோமே. இவரோட கேக் கட் பண்ணி முடிய எனக்கு போதும் போதும் ஆயிரம் போலேக்கு. அப்போ அங்கே கேக் எடுத்துட்டு வாங்க. எங்கே கேக்கை காணல? ஓ என்ன வடியிலே வருது பெருசா. இந்த தம்பியும் வந்து எனக்கு சப்போர்ட்டுக்கு நிற்கிறான் இப்பயா. ஓய் ஓ என்னப்பா? ஓச்சோ வெட்டுமுடா கத்திரா. ரைட், கேக்கை கொண்டு வாங்கோ. இந்தா வந்து பாருங்க, நான் சொன்ன மாதிரிக்கு தான் நார்மலான ஒரு கேக் கொண்டு ஆர்டர் பண்ணி எடுத்து கிடக்கு. ஸோ பெட்டியில் வந்து பாருங்கள், இப்போ நாங்கள் கூடுதலாக ஐயோ அம்மா மாதிரி வாங்கோ, அம்மா மாதிரி.
என்ன ஒரு ஆள் போச்சு.
புடிங்க புடிங்க, ஒரு ஒரு
இவள் கேக் வெட்டி முடியும் வரைக்கும் இந்த இடத்த விட்டு போக மாட்டா. இந்த கிட்ட கொண்டு வந்து கேக்கை காட்டுங்கோ.
கேக் இல்லைன்னு சிக்கா
இந்த போய் இவங்களெல்லாம் வந்து பார்க்குறாங்களே. இந்த பாருங்க, நார்மலான ஒரு கேக், சுவிஸ் கேக்குன்னு சொல்கிற அந்த ஒரு கடையில் ஆர்டர் பண்ணி எடுத்த கேக். ஸோ நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் நார்மலான ஃபங்க்ஷன்ன்றபடியாக நார்மலான கேக். Happy birthday Puvira. Right. இப்போ வந்து இந்த கேக்கை கொண்டு தான் இன்றைக்கு வந்து இந்த நிகழ்வை நாங்கள் சிறப்பிக்க போகிறோம். அதாவது வந்து இன்றைக்கு எல்லாருமே வந்து கூடியிருக்கோம், சகோதரர்கள் எல்லாருமே வந்து கூடியிருக்கிறோம். அப்போ அண்ணாவும் வந்து திடீரென்றான் இந்த முடிவு எடுத்த வராம இப்போ எங்களுக்கு உண்மைக்கும் தெரியாது, பிறந்தாள் வருதுன்னு தெரியும், இப்படி வேறு வந்து கேக்குகள் கட் பண்ணி கொஞ்சம் செலிப்ரேட் பண்ணுவாருன்னு சொல்லி தெரியாது. தெரிஞ்சிருந்தால் நாங்கள் வேலைக்காக வந்து ஏதாவது உங்களால் முடிஞ்ச எதுவும் ஹெல்ப்புகளை செய்திருக்கலாம். சரி, ஓகே. அப்போ என்ன செய்கிறது, சொல்லாத பட்சத்தில் எந்த ஒரு ஹெல்ப்பும் செய்யலாம் போயிட்டு. நான் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன் தானே, எனக்கும் வந்து கொஞ்சம் வேலை கடுவல் கொஞ்சம் கூடிட்டு இன்றைக்கு. ரைட், இந்தா கேக்கு வந்து ரெடி, நார்மலாக டெக்கரேட் பண்ணி கிடக்கு, இதுவும் வந்து ரெடி.
மாமா வெட்ட போறீங்க.
அப்படியே வந்து Birthday காரி அவங்களுடைய அம்மா, ஆ வாங்க வாங்க, Birthday காரி அவங்களுடைய அம்மா அப்பா 3 பேர் நின்று கேக்கை கட் பண்ணுவோம். இவ்வளோ கேக்கை பிச்சு தின்றுவாள் போல இன்றைக்கு.
அந்த மொழுகு அந்த இது பண்ணு.
மொழுகு எல்லாம் என்ன கிடக்குவா, நீங்கள் வந்தால் மட்டும்
அதெல்லாம் கிடக்கணும் இப்போ.
புடுங்க கூடாது, பிள்ளை கொளுத்துங்க. என்ன
பிள்ளைக்கு இது அந்த பாட்டை போடு.
கட் பண்ணுவோம், முதல்ல வந்து கொளுத்துவோம். என்ன
ம்
பாட்டு பாடுறதுக்கு ரெடியாக இருக்கிறீங்களோ? பாடுங்க ரெடியா? ஆ, happy birthday to you, happy birthday to you, happy birthday Puvira, happy birthday to you.
சரி, போட்டு போட்டு.
Right, cake cut பண்ணுங்க. அப்படி ஒப்பேடா வட்டி என் வாய்க்கு ஒரு துண்டு வைக்க போறீங்கன்னு பார்க்குறா.
புதுராக இல்லை, புதுராக இல்லை.
ஐயோ, இது அவளுக்கு பிடிக்கல போல. கண்டோசை எடுத்து வச்சிருந்தீங்கன்னா சாப்பிட்ருப்பா.
அதை சாப்பிட்டு.
ஆ
ம் சரி சரி மூன்று ரெண்டு வாங்க.
அப்பாக்கு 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 தெரியும்.
இதில் எடுத்தாங்கம்மா, இதில் எடுத்தாங்கம்மா.
அதே நீ வேண்டுங்க வாட்டே இந்த கையில்.
ஆ இதில் எடுத்தாங்கம்மா. ஆ
ஆ இந்தா
ம் அம்மைக்கு மாமா.
இந்த சவுண்டில் மண்கள் தீத்துற தீத்து.
அதுதான் நடக்குது.
மேலே ஓசி குடிச்சா.
சரி வா.
சரியே, சந்தோஷமே.
ம்
அப்போ நீங்கள் வாங்க, ஒன் வேறு யாக்கள் வந்து இணைந்து கொள்ளட்டும்.
அதுக்குள்ளே கேட்க முடிஞ்சு போடும்.
போங்க அம்மா.
கீழே இப்படி வைக்க போகிற இந்த பிள்ளைக்கு சிக்கா இருக்கு.
அம்மா வாங்க, அம்மா வாங்க.
அம்மா வா.
நீங்கள் போங்க. நீ
சரியா இந்த இதை தாங்க, இதை தாங்க.
அவள் வச்சு கிண்டாட்டும் போடுங்க. அவன் பிறந்த நாள் இருங்க உடம்மா.
இல்லைம்மா.
இன்றைக்கு வந்து ஒரு தரம் களைப்போடு இருக்கக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் சோபா செட்டை போட்டிருக்கோம். வேண்டாம் இருந்து தீர்த்துட்டுன்றதுக்காக. என்னண்ணம்மா? ஓ அம்மா வாயத்துறவங்க இருக்கா?
கொடுக்கண்டிய இடக்கு வாய்க்க.
அதுக்குள்ள இருக்கிற ரகசியம் உங்களே தானே தெரியுமா அம்மா? ஆ கணக்கை தீத்தாதேங்க, கொஞ்சம் கொஞ்சம் வச்சிங்கண்டா காணும். சின்ன பிள்ளை இல்லை.
காணு காணு.
ரைட். அம்மா அம்மா இது பாட்டு எதுவும் பாட போகிறீங்களே?
தாத்தாவுக்கு தர நீ.
அப்பா பாட்டு எதுவும் பாட போகிறீங்களே? ஆப்பா பாட்டு பாட போகிறீங்களே?
பாட்டு என்ன பாடுற? பாட்டு பாடினால்தான் நாடு தாங்காது.
ஆ ஒன்று பாடுங்க பாப்போம். ஏன் தாங்க அது நாங்கள் தான் காதுக்கு எல்லாம் பஞ்சடிச்சு போட்டு தான் இருக்கிறோம். பாடுங்க நீங்கள்.
அப்போ பஞ்சடைச்சக்கு பாட்டு போடல.
பாடும் பாடி தொலையும்.
பாடு.
பாடும் பாடி துளையும்.
சரி வாங்க நீங்கள் வாங்க.
சரி வாரும்.
நெக்ஸ்ட் வாங்க.
எங்க என்ன மூத்த பிள்ளை? எங்க என் மூத்த பிள்ளை?
வாங்க அத்தை மாமியா.
நாங்கள் அவே.
நீ காலையில்
என்ன பேசுறீங்க?
ஐயா உடம்புல தாத்தாவே இல்லை.
தூக்கப்படாது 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 தூக்கப்படாது.
அவர் என்ன
ஆனால் நல்ல ஒரு சிஸ்டம் என்ன, வந்தோடனே களைப்பாறை இருந்து கேக் எல்லாம் தீத்துறதுக்கு நல்ல ஏற்பாடு. அவள் கண்டோஸ் தீத்தினா தான் சாப்பிடுவா அவளுக்கு.
ஏன் என்ன?
நான் தான் பட்டி தீத்துவா. தீத்துங்க போயிரா.
இவர்
அப்படியே சவளை கொடுத்துருக்கான் குத்தி எடுத்துருக்கான்.
ஆ புவிரா சாப்பிடுங்க.
அதே
ஆ அதில் அந்த இது அடி அப்படிதான்.
சொல்றாங்க.
பொறுமையை இழந்த புவிரா தப்பியோட்டம் முப்புறத்திலே. நீங்கள் போங்க.
நாக்களை பார்த்து எடுக்கணுமே மண்டை
அம்மா கலர்ஃபுல்லாக வந்திருக்கீர்கள்.
கீழே எடுக்கிறேன் தனியாக.
களைப்பாடுறதுக்கு இருக்கிறதுக்கு சோபா போட்டுறாங்க.
அவனு புவிரா பேச நிக்குது.
ஆனால்
என்ன உங்களோட பிள்ளைகளுக்கு தீத்துறீங்க?
எல்லாருக்கும் சாப்பிட்றாங்க.
ஆள் என்ன போகுது?
இங்கே போயிட இனி பேர் வாழ்க்கிட்ட அங்கே அங்கே வர அங்கே இங்கே மா இங்கே
இங்க பூரா வேண்டுங்க.
அங்கே போ.
காசு காசு
பார்த்தா ஓகே.
காட்டு காட்டு விட்டு காட்டு.
காசு காசு எப்படி
சரி.
சரி அப்போ போயிடா இந்த காசோட அதில் இல்லைன்னா போய். ரைட் வாங்க, அடுத்த உறுப்பினர் வாங்க வாங்க வாங்க.
மறைச்சிருக்கிறார் ரைட்டா?
உங்களுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் போட இல்லாத போங்க.
எனக்கு நல்ல மியூசிக் போட்டி நல்லா தான் இருக்கும்.
ஆனால் நாங்கள்
அண்ணா தங்கச்சி இப்படி நாங்களே வேண்டாம், இப்படி வேண்டாம். என்ன கொஞ்சம் மாத்திரங்களை கதைக்க பிளான் பண்றீங்க?
ஆனால்
இப்படி வெட்டி
இருங்க இருங்க, நீங்கள் முதல்ல இருங்க, உங்களை இருங்க.
வருமா?
இருங்க உளம்பா.
ஆ செம்மையா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்ல வடிவான வாய்.
நாங்கள் கேட்க வேண்டி கொண்டாடுவோம். நாங்களே வெட்டி நாங்களே சாப்பிடுவோம்.
இருங்க ரொம்ப இருங்க, இருந்து களைப்பாறை கொண்டாட.
ஆ சரி. ஆ இங்கே போடுவோம்.
என்ன போக?
ஆ வர என்ன யாருக்கு பிரச்சனை?
அவள் நீங்கள் வீடியோவில் வடிவாக இருக்கிறீங்களோ, அவள் வீடியோ பார்க்குறாள் வந்து ரெண்டு.
ஊரா ஊரா வாங்க.
அண்ணன் இருக்க இடம் தர்றாங்களே இல்லைண்ணா
வேற இல்லையே. காசு காசு இங்கே இங்கே அண்ணா அண்ணா.
போயிட அங்கே வர மாட்டியா அங்கே
புவிரா புவிரா அங்க அங்க வரட்டாம், அங்க அண்ணா வரட்டாம்.
சரி சரி, இங்கே வா, அங்கே வா. போட்டோ ப்ளீஸ். ஊரா வா.
வா ஐயா வா நீ.
ஐயோ எவ்வளோ போகுது. இந்த அண்ணா வச்சிரு, அண்ணா வச்சிரு, அண்ணா வச்சிரு, தங்கச்சி அண்ணா வச்சிரு. ஆ இந்த இப்போ தங்களுக்கு ரைட் அலம்படி.
டேய் புடிச்சாச்சு.
போய்
அப்போ எங்கட காசை தானே நாங்கள் போவோம். காசை கொண்டு இங்கே வா. எங்கே போகிற?
காசுந்தரா
ஒரு காசு கொண்டு 1000 கொண்டு போகிற வச்சா.
ஒரு சின்ன சங்கிலி துண்டுண்டா அவளை கட்டி போட்டு விடலாம். நீங்கள் சரி வாங்க, ஒன்றும் செய்யல, வாங்க.
சரி வேறு என்ன? இல்லை இந்த அசிங்கப்பட்டு
இல்லை சார், என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இப்போ அவ வந்து வேற என்ன செய்யறது?
இப்படி கேட்டு முடிப்போம்.
நானும் வந்து எத்தனையோ விசேஷத்தை பார்த்துருக்கேன். இப்படி ஓடி திரியிற பிள்ளைய நான் இப்போ தான் பார்த்துருக்கேன். என்ன சில பேர் அழுவினோம், சில பேர் வந்து எங்கே போட்டா
அங்கே வேற எடுக்கக்கூடாது.
அவன் அப்பாட்ட காசு கொடுக்க போயிட்டான்.
என் அப்போ நீ கொடுத்த காசை கொண்டு போயிட்டா அவன் அப்பாட்ட கொடுக்குறேன்.
அட கொண்டு போய் கொடுக்கப்பட்டா எப்படி சமைப்பா பற்றி இப்போ அதான் பொம்பளை பிள்ளை இல்லைண்ணா.
அதுதான்
உண்மை 5 அஞ்சு விளையாடு.
நீங்கள் கேட்க கொண்டே வீட்டை வச்சு சாப்பிடுங்க.
நீங்கள் ரெண்டு பேரும் எடுத்து சாப்பிடக்கூடாது.
அடிங்க, தொட்டு அடிங்க.
ஆனால் என்ன ஐயோ சீக்கிரம்
இந்த மரியாதை ஆக்கிற எழும்புங்க, மரியாதை ஆக்கிற எழும்புங்க.
என்ன அண்ணி நாங்கள் எங்களுக்கு இது பிறந்த நாள் நடக்குது.
தம்பி இதை தாங்க இருக்கா, எழும்புங்க, நீங்கள் எழும்புங்க எழும்புங்க எழும்புங்க
நான் அதே நடந்தேங்க.
சரி போட்டுறாங்க.
எழும்பு. ஆ
நான் காசை கொடுத்து சுமதி விட்ட எங்க போன அதுக்கு
அக்கா அதான் தம்பி அதால வாங்க. இருங்க அக்கா, இருங்க இருங்க. களைப்பாடுற சோஃபா போட்டிருக்கோம், வந்து விளையாடி கொண்டிருக்கிறீர்கள். இருங்க. சரி அக்கா, ஐசிங் எடுத்து அவ சும்மா சும்மா லைட்டாக வச்சா காணுமா, சாப்பிட மாட்டா சின்ன ஆளானே. விளையாட்டு குணம் கூடி போச்சு.
அண்ணா நிக்கிறேன். அண்ணா தீத்துங்க, அண்ணா தீத்துங்க, அண்ணா அண்ணா தீத்தி விட.
சரியா, ஓகே. என்ன செய்ய, நானும் வந்து போராடு போராடு போராடுறேன்னு சரி வருதில்லை. அவாக்கு வந்து கொஞ்சம் சுட்டித்தனம் கூட விளையாட, அதை சின்னாக்கள் ஓடி தெரிய விளையாடுற எண்ணத்துலேயே ஓடி திரியிறா,
வாங்க.
ஒன்றும் செய்யலாது. வாம்மா இங்கே வாம்மா, புவிரா குட்டி இதில் வாம்மா.
போல வேற ஒரு
இங்கே இதில் நீ பிள்ளை நிற்கிறிய? சித்தா பிள்ளைக்கு காரில் கூட்டி கொண்டு போகிறேன். ஆ இதில் நிற்கிறீங்களா? காரில் கூட்டி கொண்டு போகிறேன். ஆ
கயிறு கட்டி போட்டுடுவோம் மாடு.
இதே மாதிரி மைக் கொண்டு தான் நிற்பீங்களே? நோவா? நோ. அப்போ மற்றாக்கள் வாங்க, எங்களோட மற்ற வாங்க, நீங்களும் வாங்க. குட்டி மாமா அத்தை வாங்க, குட்டி மாமா அத்தை. போயிடு. அஞ்சு இஞ்சு இஞ்சு சித்தா பிள்ளைக்கு கதை ஒன்று சொல்லட்டோ. ஆ இந்தாங்க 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 உயிராக்கு இந்தாங்க.
அம்மா
புவிடா அழகா புறந்து
இருங்க, இருக்கணுமா? இருந்தால் தான் கேக்கு தீத்துவா. இப்போ என்னென்னாலும் செய்யுங்க நீங்கள்.
வந்த முதல் பிள்ளை கேக்கு தர வாம்மா திரும்பம்மா.
எந்த கடவுளை, எந்த ஜீன்ஸ் சரி என்ற போய்
இந்தாம்மா
கொஞ்சம் சாப்பிடு, கொஞ்சம் சாப்பிடுப்பா.
இங்க வாங்க.
பிள்ளைக்கு கொடுத்துட்டுடா
பிள்ளை என்ன எனக்கு சொல்லுங்க, அடுத்த வருஷம் பிறந்த நாள் வந்தால் நான் வீட்லேயே நிற்கக்கூடாதுன்னா எனக்கு
அவருக்கு அவருக்கு என்ன குத்துருவாய்.
ஆப்ரேஷன் தியேட்டர், நான் ஆப்ரேஷன் நடக்குது கேக்குக்கு.
சரி கேட்க
இப்போ இழா போடுறா பொறுங்க.
வாங்குங்க மாமா.
பாம்பு வந்துட்டு
என்னம்மா செய்த நீ?
அவாண்ட பிறந்த நாளுக்கு அவாண்ட சந்தோஷத்துக்கு விட்டு கிடக்கு கேக்கோட விளையாட்டு பண்ணேன். இந்த கேக்கை பார்த்தாலே கேக் பேக்கில் வைக்கிற மனமே போயிடும். சரி வாங்கோ, அன்பு தொல்லைகள்
பெரியம்மா வாங்க. அம்மா
போங்க.
சரி வராது. கேக்கு மூட்டை இல்லாத ஒன்று மூட்டை இல்லாத போலாம் கிடக்கு. அன்னி ப்ரோக்ராம் சரி வராது. ஓ ஓ மாமி நான் தீத்துட்டேன் உங்களுக்கு.
ஓ
கேக்கை பார்க்க பயமா இல்லை எனக்கு. இது அந்த பெலாலி சண்டைகளை அடிவிட்ட கேக் மாதிரி தான் கிடக்கு. வந்துட்டாள் திரும்ப.
மாமி இந்தாங்க, நீங்கள் சாப்பிடுங்க கண்டோசை. சுகர் இருந்தா மாமிக்கு என்னடா பல்லு கொஞ்சம் குறைவாக தான் லைட்டாக கண்டோசை அமர்த்தி போட்டு வச்சிருந்தா.
அப்போ உங்களுக்கு நான் தீர்த்தோம்,
இல்லை ஐயோ எனக்கு கேட்க வேண்டாம் மாமி.
உங்களுக்கு கூட வேண்டியது.
இல்லை மாமி, எனக்கு இப்போ சுகர் எல்லாம் இல்லை, நான் அதுலேருந்து விடுவிக்கப்பட்டுட்டேன். ம், நீங்கள் சோமா இருக்கிறீங்களா?
அவ்வளோ தானே.
ஆ மாமி, சோமா இருக்கிறீங்களா?
ஓ, நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். நான் தினமும் சாப்பாடு கட்டுப்பாடெல்லாம் குறை
அப்படியே நான் இன்னொரு ஒரு நாளைக்கு மிஷின் கொண்டு வரேன்னு இல்லை தலையில் குத்தி பார்ப்போம், தலையெழுத்து எப்படி இருக்குன்னு.
தலையெழுத்துக்கிட்டா தான்.
கிட்ட தானே. வாங்க அடுத்தாக்கள் வாங்க
ம்.
வாங்க.
குயிரா குடிச்சோன்னு வரதோ.
புவேரா புவேரா ஓமண்டா ஓடிக்க ஓடி.
இல்லை இப்போ விரும்பினாக்கள் தூக்கி கொண்டு வந்து தீத்திட்டு போங்க, ஒன்றும் செய்யலாது. ஓ தூக்கிட்டு வாங்க செந்துரன் பா பஸ்ஸா செந்துரன் போன இருக்கா வண்டி எடுங்க,
அண்ணா அஞ்சு வா.
போன வண்டி எடுங்க பஸ்ஸா.
வாங்க போ போ. அங்க பிள்ளை போட்டோ, அங்க போட்டோ போட்டோ எடுத்தவங்க
ஃபோட்டோ எடுத்துக்கொண்டு வாங்க, ஃபோட்டோ எடுத்துக்கொண்டு.
இஞ்சி போயிடா அந்த போட்டோவை.
வெளிச்சம் அடிக்குதடி.
அங்க இஞ்சி போயிட்டு ஆரண்டு பாருங்க ஒருக்கா.
இங்கே பாரு, என்ன இது?
காட்டுங்க மாமா ஆரண்டு
இந்த ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. நான் ஓப்பன் பண்ணி பார்ப்போமோ?
பாருங்க பாருங்க டக்குன்னு.
ஓப்பன் பண்ணி பார்ப்போமோ?
யோ வாய பார்க்கட்டுமா?
ஆ, இப்போ ஏதோ எனக்கு தான் பிறந்த நாள் மாதிரி நான் இருந்து ஓப்பன் பண்ணி கொண்டிருக்கேன். ஓமோ இருக்க சொல்ல ஒரு தரம் இருக்கையில என்ன இது?
போயிடா.
அம்மா, இது யாரம்மா இது?
நான் தான்.
சரி, இதில் வடிவா இருக்கிற மாதிரி கிடக்கு, சட்டை வடிவா இருக்குது. இந்த புயிரா குட்டிக்கு ஒரு எத்தனை வயசுல எடுத்த போட்டோ இது?
இது ஒரு வயசுல.
ஒரு வயசுல எடுத்த போட்டோவா?
ஓ பொட்டு
போட்டும் வச்சிருக்கா. அப்போ வாங்க, இந்த நேரம் கேக் தீத்துறாங்க, ஓடி வாங்க. நீங்கள் தீத்த போறீங்களா? அவள் சாப்பிட மாட்டாள், சும்மா அப்பா கூட அப்பா கூட. உம்மா
அச்சா வாங்க, நாங்க போட்டோ கொண்டு போ.
வாங்க தீத்துறாங்களா? அனு அனு வாங்க, தீத்துவோம். ஏன்னு சொன்னால் இப்போ அவள் வந்து நிற்கிறா இல்லை, சின்ன இல்லான கொஞ்சம் சுட்டித்தனம் கூட, நான் சொன்ன மாதிரி தான். அப்போ ஓடி ஆடிக்கொண்டே தெரியுதா. மற்ற சின்னாக்களும் வந்திருக்கிறபடியே எல்லாரோடையும் விளையாடுறதுக்கு பொக்குண்ட பார்க்க பின்னாலே தெரியுதா அவ்வா கொடுத்து கொண்டு.
வாங்க
எங்க தம்பி? என்னம்மா தம்பி எங்க? எங்கேயோ போட்டானோ? அம்மாவும் போட்டாவோ? இது நான் தூக்கி வச்சிருக்கட்டே.
அங்க பாருங்க.
அப்போ இந்த இதில் வச்சு கதவா பண்ணியிருக்கா? ஒன்றும் ஒன்றும் வேண்டாம் அந்த எனக்கு.
ஒன்று வாங்க அத்தை நீங்க
வாங்க அண்ணு, வாங்க வாங்க.
மடியில வச்சிருங்க. இந்த புவிரா சித்தப்பாட இருங்க.
ஸோ கேக் கட் பண்ணுற மட்டும் இல்லை, இரவுக்கு நல்ல ஒரு சாப்பாடும் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கு.
இது அப்பா கிட்ட
ஸோ அதையும் வந்து நல்லபடியாக சாப்பிட்டு கொடுக்கணும் அவருக்கு, இல்லாட்டி மனசு கவலைப்படுவார். என்ன ரைட், இந்தாங்கோ வாங்கோ.
சரி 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 தம்பி, அக்கா அவ்வளோ
இந்த பிள்ளைக்கு நான் பாரு என்ன தீர்த்த போறேன்னு சரி, எல்லாம் கேக்கு தீத்தினவேல் நான் பிள்ளை கண்டோஸ் தீர்த்த போறேன். சரியா சித்தா?
மெக்கே உடைச்சு பாருங்க.
சித்தா கண்டோ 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 என்னடா?
பார்க்கல.
தம்பி தீத்துமா? தம்பி தீத்த தீட்டுங்க அக்கா.
ஆ தம்பி தம்பிக்கு தீத்த அம்பரு.
ஆ தம்பிக்கா
ஆ இப்படி தம்பியை பார்த்தியே இந்த போய் இந்த கண்டோ தீத்துங்க, அக்காவுக்கு தீத்துங்க.
அக்காவுக்கு தீத்திடுங்க. நீங்கள் அக்காவுக்கு தீத்துங்க. நீங்கள் அக்காவுக்கு தீத்துங்க. அக்காவுக்கு அக்காவுக்கு தீத்துங்க. நீங்கள் சாப்பிடக்கூடாது. அக்கா இந்த
இந்தா ஏஞ்சம்மா கண்டோ ஏஞ்சம்மா இந்தா இந்தா சாப்பிடு.
வாங்கி சாப்பிடுங்க.
ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சரி எல்லாம் தம்பிக்கு. ஆ தம்பி அவனுக்கு அக்கா தீத்து கணத்து போட்டு.
யாருக்கு பிறந்த நாள் தெரியா கிடக்கு என்ன?
ஆ காணுங்க.
சரி ஓகே. அப்போ நாங்கள் கேக்கு வெட்டு நிகழ்வை வந்து இதோட ஸ்டாப் பண்ணி கொண்டு அடுத்த கட்டமாக வந்து சாப்பாட்டில் நாங்கள் கலந்து கொள்வோம் என்னன்னு. ஓகே, அப்போ நாங்கள் சாப்பாட்டு போகலாம்.
இங்கே வாங்க.
இப்போ சாப்பாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு நூடுல்ஸும் போட்டு சிக்கன் கறியும்.
நூடுல்ஸ் வச்சு
ஆனால் நல்ல ஒரு வாசமாக இருக்குது. யார் செய்தேன்னு தெரியாது கிடக்கு. எனக்கு பெரும்பாலும் மூத்தண்ணியாக தான் இருக்கணும். என்ன வாசமாக இருக்குல்ல.
அவள் தானே போய் செய்வாள்.
இந்தா
ம்
அவைக்கு சொல்லணும். இப்போ நான் சாப்பிடல, ஏஞ்சமாக தீர்த்துறேன். என்னப்பா
இங்கே இங்கே வா தம்பி, இங்கே
ஆனால் ஏறப்புறான் பிடிங்கோ.
தம்பி
ம்
மாமா என்னம்மா இந்தா.
ம்
அந்த வாங்கி வரப்பாரு உள்ளுக்கு வச்சுருட்டு.
போய் சாப்பிடுங்க.
இல்லை சாப்பிட்டாச்சு சாப்பிட்டு.
ஆ ம்
கவனிக்கணும்.
இந்த வாங்கல எடுத்துணுவோம்,
இங்க வீடியோ கொஞ்சம் கவனிக்கணும்.
வாங்கல எடுத்துணுவோம். இல்லை இப்போ தான் விட்டேன் நீ.
ஏஞ்சி கறி போட்டேன்.
இல்லை இப்போ தான்.
என்ன உரைக்குது அமோடே?
குழம்பு விட குழம்பு.
ம் காணுமா
என்ன
சாப்பாடு நல்லா கிடக்கு.
என்ன உரைக்குது? அங்கே அண்ணா இங்கே வேற
அனு வந்து தம்பியை வச்சிருக்கு, தம்பி சாப்பிட விட மாட்டான்.
கரைச்சி கரைச்சி விட்டு வேண்டாம். ஐயா சாப்பிட்றா. அப்போ என்ன சொல்லுது தம்பி?
ஆனால் உரைப்பு கொஞ்சம் கூடிட்டு. ஏஞ்சம்மா உரைப்பு கணக்கு சாப்பிடாத மெரியுமா என்ன? ஓய் ஓய் உத உத ஓ என்ன இது தம்பி? இது என்ன? இது என்ன இது? உத உத என்ன இது?
இந்தா
உத உத ஓ அக்காண்ட மறைக்கக்கூடாது.
இங்கே வே.
டேய் அனு மேண்ட எலும்பு சூப்பரோடு
என்ன நாளைக்கு எலும்பு வேணுமா?
நல்லா சாப்பிடுங்க.
சரியான உழைப்பணும்.
பார்க்க தெரியல.
ஆ அது அந்த இதெல்லாம் கட்டத்தூளெல்லாம் போட்டு கிடக்கு நூடிச்சுக்கு.
நான் தான் மாமா செஞ்சேன்.
ம்
அம்முடு அம்முடே தண்ணி.
ஓ வா.
சாப்பிடுவா.
உதயக்காம உதயக்கா இங்கே உதயக்கா. ஓ என்னப்பா தேக் தேக். ஓகே, அப்போ நாங்கள் வீடியோ முடிப்போம். என்ன ஏண்டா வந்தாக்களையும் கவனிக்கணும், நாங்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கிற அழகில்லை. மழை மழை நாங்கள் சாப்பிட்டு வந்தாக்களை கவனிப்போம். அப்போ நாங்கள் வந்து இதோட இந்த வீடியோவை முடித்து கொள்கிறோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து நார்மலாக செய்த செலிப்ரேஷன் தான். ஸோ திடீரென்று அதுவும் செய்த வழிகிட்டார் அண்ணா. அப்போ அதுக்கு நாங்கள் ஓடி வந்துட்டோம். ஏன்னா தூர தூரத்தில் இடத்துல இருந்தாலும் சொன்ன பிறகும் ஓடி வந்துட்டோம். ஸோ ஒரு அண்ணா வந்து கீரிமலையில் இருக்கிறார், ஒரு அக்கா வந்து கொடியாமத்தில் இருக்கிறார், இவர் வந்து வரணியில் இருக்கிறார். தூர தூரத்தில் இருந்தாலும் அவர் மதியத்துக்கு பிறகு தான் சொன்னவர் ஆகுமே.
ஓ ஒன்றை போதும்.
அதுக்கு பிறகு சொல்லியிருந்தாலும் டக்குன்னு வந்துட்டோம். ஸோ சகோதர பாசம்னு சொன்னால் அப்படித்தான். ஓகே, அப்போ நாங்கள் இந்த வீடியோ முடித்துக்கொள்கிறோம். இந்த வீடியோ பார்க்குற உறவுகளும் உங்களுடைய வாழ்த்துக்களை எங்களுடைய புவிரா குட்டிக்கு சொல்லுங்கன்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெற்றுக் கொள்ளுகிறோம். புவிரா குட்டி பாய் சொல்லுங்க பாப்போம்.
பாய் சொல்லுங்க.
புவிரா பாய், அங்கே பாய் சொல்லுங்க, பாய்.
அங்கே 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 கேமராவுக்கு பாய் சொல்லுங்க.